தமிழகத்தில் நாளை முதல் வரும் பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி வரை முன்னூற்று ஒரு இடங்களில் பொதுமக்களுக்கு ஆதார் எண் வழங்குவதற்கான உதவி மையங்கள் செயல்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் சுமார் ஆறரை கோடி பேருக்கு இதுவரை ஆதார் எண் வழங்கப்பட்டுள்ளது. ஆதார் சேர்க்கைக்கு பதிவு செய்து ஆதார் அட்டை அல்லது ஆதார் எண் கிடைக்கப் பெறாதவர்கள் தொடர்ந்து ஆதார் சேர்க்கை மையங்களுக்கு சென்று பதிவு செய்வதால் இம்மையங்களுக்கு அதிக அளவில் பொதுமக்கள் வரும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஆதார் அட்டைக்கு பதிவு செய்து ஆதார் எண் அல்லது அட்டை கிடைக்காதவர்களும் ஆதார் அட்டையை தொலைத்தவர்களும் ஆதார் எண்ணை தெரிந்து கொள்ள வசதியாக தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை மொத்தம் முன்னூற்று ஒரு இடங்களில் ஆதார் உதவி மையங்களை அமைத்துள்ளது. இந்த மையங்கள் நாளை முதல் வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரை செயல்படும். ஆதார் எண்ணுக்கு ஏற்கனவே பதிவு செய்துவிட்டு கிடைக்கப் பெறாத பொதுமக்கள் மற்றும் ஆதார் அட்டையை தொலைத்தவர்கள் இம்மையங்களுக்கு நேரில் சென்று தங்களது பெயர், பிறந்த தேதி, அஞ்சல் குறியீடு எண், கைவிரல் ரேகை மற்றும் கருவிழிகளை பதிவு செய்து சில வினாடிகளில் தங்களது ஆதார் எண்ணை அறிந்து கொள்ளலாம். இந்த எண்ணை அரசு இ சேவை மையங்களில் காண்பித்து பதிவு செய்த பின்னர் முப்பது ரூபாய் கட்டணம் செலுத்தி பிளாஸ்டிக் ஆதார் அட்டை பெறலாம். மேலும் பத்து ரூபாய் மட்டும் செலுத்தி காகிதத்திலும் அச்சிட்டு பெற்றுக்கொள்ளலாம் என அரசு செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.